எம்பெருமானின் அற்ப பந்துக்களே, தலையெழுத்தை மாற்றும் சடாரி. நாம் பெருமாள் கோயிலுக்கு போகிறோம் என்றால் அங்கே தீர்த்தம் துளசியும் பிரசாதமாக தருவார்கள். அதற்கு பிறகு எல்லோருடைய தலையிலும் பெருமாள் திருவடிக்கு அருகில் வைக்கப்பட்டிருக்கும் சடாரியை தலையில் வைப்பார்கள். இரண்டு கைகளையும் கூப்பி சற்று குனிந்து அதை சடாரியை தலையில் வாங்கி கொள்ள வேண்டும். தலையெழுத்தை மாற்றும் சக்தி சடாரி கொண்டு நம் எம்பெருமான் திருவடிகளை சரணடைகின்றோம். சரணடைதல் என்றால் நம்முடைய தலையையும் அவருடைய திருவடியும் பொருந்துகின்றன என்று பொருள். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொருவரும் பெருமாளின் திருவடிகளில் சென்று நம் தலையை பொருத்துகின்ற வாய்ப்பு இல்லை. ஆனால் அவருடைய திருவடி நிலைகளான பாதங்களை சடாரியாக மாற்றி பெருமாளின் திருவடி தொடர்பு பெற்ற பாதைகள், அதாவது சடாரியையும் ஒவ்வொருவர் தலையிலும் மீதும் வைப்பதன் மூலமாக பெருமாளின் திருவடி நம் தலையில் பட்டு நம்முடைய பாபங்கள் அகன்றதாக நாம் கருதுகிறோம். அடுத்து மூன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று அடுத்த முறை பெருமாள் கோயிலுக்கு சென்று சடாரி நமது சிரசில் வாங்குவதற்கு முன் அதனுடைய பெருமைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் கூற கடமைப்பட்டுள்ளேன். சுவாமி வேதாந்த தேசிகன் பாதுகா சகஸ்ரநாமம் என்றொரு அற்புதமான நூலை இயற்றியுள்ளார். ஸ்ரீ ரங்கநாதன் திருவடி பாதுகைகளில் பெருமையை பேசும் அற்புதமான இந்த நூல் கவிதார்க்கிக சிம்ஹம் என்ற விருதினை பெற்று தந்தது. ஒரு நாள் இரவிலே எழுதப்பட்ட அந்த அற்புதமான நூலில் சொல்லப்பட்ட கருத்துக்களை ஸ்ரீ பாதுகைகளின் பெருமையை மட்டும் அல்லாது ஸ்ரீ வைஷ்ணவ சமய சமயத்தின் பெருமையும் நமக்கு தெள்ள தெளிவாக புரிய வைக்கும். பாதுகைகள் பகவானின் திருவடியை சுமக்கின்றன. அந்த பாதுகைகளை நாம் தலையிலே சுமக்கின்றோம். வைணவர்கள் நம்முடைய நெற்றியில் இட்டுக்கொள்ளும் திருமண் காப்பு இந்த பாதுகைகளிலே குறிக்கிறது. பெருமாளின் திருவடி தாமரைகளில் பொருந்திய பாதுகைகளை திருமண் காப்பாக மட்டுமல்ல சடாரியையும் அணிகின்றோம். சரணாதி மார்க்கமாகிய பிரபத்தி மார்க்கத்தை சுவாமி நம்மாழ்வார் வலியுறுத்தி கூறியுள்ளார். புகழ் ஒன்று இல்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்பது அவர் காட்டும் சரணாகதி மார்க்கம். வேதத்தின் விளக்கமாக திருவாய்மொழி நமக்கு அருளிய நம்மாழ்வார் ஸ்ரீ ரங்கநாதனின் திவ்ய மணி பாதுகையாக அவதரித்தார். பாதுகைகளே ஸ்ரீ ராமானுஜராகவும் அவதரித்தன. இந்த சுவாமி மணவாள மாமுனிகள் பூமகள் கோன் தென்னரங்கர் பூங்கழற் பாதுகமாய் தாம தாமகிழியின் செல்வச் சடகோபர் தேமலதாட்கு ஏந்தினிய பாதுகாம் எந்தை ராமானுஜனை வாய்த்தனது நெஞ்சமே வாழ்ன்று பாடுகின்றார் வாழ் என்று பாடுகின்றனர். சரணாதி மிக எளிமான, அதுவே மிக உயர்ந்தானது. பக்தியுடைய அடியவர்களுக்கு எளிமையான எம்பெருமானின் திருவடிகளுக்கு தினசரி கைங்கரியம் செய்யும் பாதுகைகள் சரணாகதர்கள் பற்றி சரணாகதர்கள் பற்றி கொள்வதற்கு எளிமையான சாதகமான விளங்குகின்றன. ஒருவருடைய கர்ம வினைகள் அவரவர் தலையை எழுத்தாக பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அதை மாற்றவோ மாற்றவோ நீக்கவோ ஒருவருக்கும் உரிமை இல்லை. ஆனால் ஸ்ரீ ரங்கநாதனின் திருப்பாத கை கைகளை எந்த பக்தன் தன் தலையின் மேல் ஏற்கொள்கின்றானோ அந்த பக்தனின் தலைமேல் இந்த சடாரி பாதுகை பட்டதும் அவர்கள் தலையெழுத்துக்கள் ரசவாதம் செய்தது போல் மாறிவிடுகின்றன. ஸ்ரீ ராமபிரான் பாதைகள் ராமனுடைய கால்களால் மிதிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் தகுந்த காலத்தில் அந்த ராமனிடம் அரசையே பெற்றுவிட்டது. ஸ்ரீராமர் ஆம், ராமன் ஆள வேண்டிய அரசை அவனுடைய பாதையில் அன்றோ ஆண்டன. பாதைகளைப் போலவே ஒரு சீடன் இருந்தான். தக தகுந்த சமயத்தில் குருவின் ஆசையினால் உலகத்தை வென்றுவிடலாம். அகல்யா சாப விமோசனம் ராமாயணத்தில் வரும் ஒரு அற்புதமான உயிர் துடிப்பா நிகழ்ச்சி. முனிவரின் சாபத்தால் கல்லாய் போனாள் அகலிகை. பகவானின் பாதுகை தூள் பட்டு அகலிகை சாப விமோசனம் பெற்றாள். பாதிகளின் ஒட்டியிருந்த பாத தூசி அகலிகையை காத்தது. அப்படிப்பட்ட அந்த பாதைகளின் தூசிகள் நம்மை மட்டும் காக்காதா என்ன என்று ஸ்ரீ வேதாந்த தேசிக நம்பிக்கையுடன் தெரிவி நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றார். ராமனின் தலையில் அமர வேண்டிய பாது மகுடம் அவன் பாதுகைகள் மீது அமர்கின்றது. எது அதிக மதிப்போ அந்த பொருளைத்தான் நாம் பணயமாக வைப்போம். ராமன் அதிக பெருமையை ஸ்ரீ பாதுகைக்கு தர எண்ணினார். அதனை தனக்கு சமமாக பரதனோடு அனுப்புகின்றான். ஆனால் பகவானை பிரிந்து பரதனோடு செல்லும் பாதுகைகளின் மனம் எப்படி இருக்கும் என்பதை வேதாந்த தேசிகர் தவிர வேறு யாரும் சொல்ல முடியாது. எம்பெருமான் ராமனின் திருவடிகளை செய்யும் கைங்கரியத்தில் விட பரம பாகவதான பரதாழ்வான் விருப்பத்தை பூர்த்தி செய்வது சிறந்தது என்று எண்ணி அந்த பாதுகைகளும் பரதனோடு சந்தோஷமாய் சென்றதாம். ஸ்ரீ ராம பாதுகா பிரபாவத்தை முதலில் அறிந்தவன் பரதன். ஒரு பக்தனுக்காக பகவானின் தகுரை செய்பவள் பிராட்டி. இதனை வைணவத்தில் புருஷாகாரம் என்று சொல்லப்படுவார்கள், கொண்டாடப்படுவார்கள். பகவானின் திருவடிகளை தஞ்சமென அடையும் பக்தர்களுக்கு பிராட்டியின் நிலையிலிருந்து புருஷா புருஷாகாரம் செய்வது பாதுகைகள், அதாவது பக்தர்களின் பகவானின் திருவடி நிலைகள்.
பக்தனை பகவானிடம் சேர்ப்பது, பல்வேறு மங்களங்களை கொடுப்பதும், அஞ்ஞானத்தை விலக்கி ஞான சுடர் விளக்கு ஏற்றி வைப்பது, எதிரிகளை இல்லாமல் ஆக்குவது என இத்தனை நன்மை நன்மைகளையும் செய்யும் பாதுகைகளை மற்றொரு சோக ஸ்லோகத்தில் ஏற்றி போற்றுகிறார் ஸ்ரீ தேசிகன். பாதுகைகளை ஒருவன் பற்றிவிட்டால் நவக்கிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிவிடும். அதனால் ஜாதக தோஷங்களுக்கு ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்திலிருந்து சில ஸ்லோகங்களை தினசரி பாராயணம் செய்பவர்களுக்கு செய்ய சொல்லும் வழக்கமும் இருக்கிறது. மரணபயம் என்பது நரக வேதனை. அந்த காலம் ஒவ்வொருவர் வாழ்விலும் ஒரு நாள் வரத்தான் போகிறது. அதோ காலன் வந்துவிட்டான், சீக்கிரம் சீக்கிரம் என அவன் நம்மை அவசரப்படுத்திடுவான். நம்மை சுற்றி அமர்ந்து உறவினர்களோ அழுது ஓசை அழுமோசை ஒரு பக்கம், புறப்படு சீக்கிரம் என்று யம யம யமபடர்கள் அதட்டும் அதட்டல் ஒரு பக்கம். நிலையில் ஏதோ ஒரு மெல்லிய சப்தம் கேட்கிறதே, அந்த மெல்லிய ச சதங்கை ஒலி நம் காதில் விழுந்து மரண பயத்திலிருந்து விடுவிக்கிறதே, அதுதான் அந்த ஒலிதான் ஸ்ரீ ரங்கநாதனின் பாதுகை ஒலி. ஸ்ரீ வேசாந்த தேசிகன் பல பலவாக ஸ்ரீ பாதுகைகளின் பெருமைகளை கற்பனை நயத்தோடு தத்துவார்த்தத்தோடு வெகுவாக லாவகமாக பாடுகின்றன. அதுவும் ஆயிரம் ஸ்லோகங்களில் அதில் சில ஸ்லோகங்களை வாசித்து நாம் பழக வேண்டும். அப்படிப்பட்ட உணர்வை நிச்சயம் தூண்டும் நூல் தான் பாதுகா சகஸ்ரநாமம் என்கிற அற்புதமான நூல். அடுத்த முறை பெருமாள் கோவிலுக்கு சடாரி வாங்கும்போது இதில் சில விஷயங்களுக்கு நமது நினைவுக்கு வரும். அப்பேற்பட்ட உன்னதமான சடாரியின் மகத்துவத்தை நிகமாந்த மகாதேசிகன் சொன்ன பாதுகா சகஸ்ரநாமத்தை படித்து நாமும் நலம் பெறுவோம், நாடும் வளம் பெற வேண்டும், நாட்டு மக்களும் வளமாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அலர் மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.